அருள் புரிவாய். உட்கார், இப்போ நேரம் நெருங்கி உட்காரலாம். உன் மாங்கல்யத்துக்கு பூவும் பொட்டுக்கும் எந்த ஒரு ஆபத்துமே வராது. அம்மா உங்களை பார்த்தேன், இருக்கன்குடி மாரியம்மா உங்களுக்கு சொந்தமா?
இந்த வாரம் நான் தான் போயிட்டு வந்தேன்.
போயிட்டு வந்தீங்களோ? என்ன சொல்லிட்டு வந்தீங்க?
பொங்கல் வச்சு
உன் பூவும் பொட்டுக்கும் ஒரு பொழுதும் ஆபத்து இல்லை, புரியுதா? அதனால் வீணான குழப்பம் தேவையில்லை. இது சாதாரண மருத்துவத்தால் சரியாகும். ஒரு நாளைக்கு 25 நிமிடங்கள் நடக்கணும்பா. என்ன நான் சொல்கிறத கேட்டு நீ நடக்கணும்னா நடக்கணும், டாக்டர் சொல்ல கேட்டு நீ நடக்க வேண்டிய அவசியம் இல்லை. அதனால் ஏன் சொல்ல கேட்டு நட, எல்லாம் சரியாயிரும். இதில் வேறு ஒன்றும் குறைகள்லாம் இல்லை. செய்வன வீண கோளாறுகளே கிடையாது. வீணாக கற்பனை பண்ணி மாயையை உருவாக்கி பணத்தை கொண்டு செலவழித்து வேஸ்டாக்காதங்க மக்களே. அப்படியெல்லாம் இல்லை. உன்னை நல்லாக்கி தந்துட்டா போதுமில்ல. அடுத்த முறை வரும்பொழுது நான் நல்லா இருக்கும்னு எனக்கு நீ சந்தோஷமாக பார்க்க வருவேன்.
கேஸ் நடந்துச்சு.
அந்த வழக்குக்கு என்னை பௌர்ணமிக்கு முதல் நாள் வந்து பாரு, ஜெயிக்கிறேன். என்ன சந்தோஷமாக இருப்பா. வேறு என்னமா ஆகணும் உனக்கு? அவர் நல்லா இருந்தால் போதும். இந்தா புண்ணியமாக இரு செல்ல மகளே, ஐஸ்வர்யமாக இருங்க. என் பிள்ளைகள்லாம் நல்லா இருங்க. கருப்பசாமிக்கு கருப்பசாமிக்கு. அதே தூத்துக்குடி பிள்ளையின் வாழ்க்கையை பற்றி கேட்க வந்தது யார்? கல்யாணம் முடிச்சாச்சா இல்லையா? எங்கே இருக்கான்?
வேலை பார்த்து மெட்ராஸில்.
எங்கே வேலை பார்க்கான்? அப்படியா?
பொம்பளை பொம்பளை பிள்ளை.
ஆ, பொட்டச்சி. டங் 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 கால் உண்டு. டங் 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 டங். வரலாம். அன்பே அமுதே அருங்கனியே வரலாம். கிறிஸ்தவ கோயில் எந்த பக்கம் இருக்குப்பா உங்கள் வீட்டிலேருந்து?
கிழக்கு.
அங்கே அடிக்கிற மணி இங்கே சத்தம் கேட்க, அதான் கேட்டேன். உன் பிள்ளைகிட்ட பேசி பார்த்தியா நீ? ஏன் பேசலை? எல்லா நேரமும் அவள் ஃபோன் என்கேஜாகவே இருக்குது, ரிங் போகவே மாட்டுக்கு. அதான் கேட்டேன். புரிஞ்சா புரிஞ்சுக்கா, புரியாட்ட விட்டுக்கா. இப்போ உன் பிள்ளைக்கு புதிய வாழ்க்கையை அமைச்சு தரணும், அவ்வளோதானே? ஏப்ரல் மாதம் 20ஆம் தேதிக்கு மேலே இனிமையான வாழ்க்கை தொடங்கும். அவனும் உத்தியோகம் பார்க்குறவனாக இருப்பான், மனவேதனை இருக்காது. இடையில ஒரு சின்ன சர்க்கிள் உள்ளத்துக்குள்ளே ஓடிக்கிட்டு இருக்கு, நல்லா புரிஞ்சுக்கணும். அந்த சர்க்கிளை நீக்கி அவள் உள்ளத்தை காப்பாற்றி உயர்வாக வாழ வச்சா போதுங்களாப்பா, சந்தோஷம். யாருக்கு ஆப்ரேஷன் நடந்திருக்கியா வீட்டில்?
எனக்கு
என்னடா ஆப்ரேஷன்?
இல்லை.
அப்படியா? பக்கத்தில் வா.
இனி ஆபத்து இல்லாமல் காப்பாற்றுறேன். பிள்ளை குட்டிகளோட அரும்பு உதிராமல் காக்கிறேன். வெற்றி அடைந்து என்னை ஆனந்தமாக பார்ப்பான். போயிட்டோம். கருப்பசாமிக்கு நான் கூப்பிடாம நீங்களாக வந்தால் வந்துட்டு சும்மா வந்துட்டு போக வேண்டியதான். என்ன விட்டு போச்சு? கம்ப்யூட்டரா? அப்படியா? கேட்டு பார்ப்போம். துறைமுகத்தில் பணி செய்த குடும்பம். யார் இந்த பையன்? கால் வந்துட்டு வரலாம். மனமே இன்னும் 2 தூரம் கால் விட வேண்டியிருக்க. மனசை சாமிகிட்ட கொடுக்கலையே. மகன் பார்த்துக்கிட்டு இருக்கக்கூடிய தொழிலில் எந்த ஒரு லாபத்தையும் பெரிதாக பார்க்க முடியாது. அவனுடைய பாடுகளும் அவனுடைய பிஸ்னஸுக்கு தேவையான வரவு செலவுக்கு மட்டுமே அவனுடைய சூழ்நிலைகள் இப்போ உதவியாக இருக்கும். உன்னுடைய கடனை நான் தீர்த்து தரணும். வீட்டுக்குள்ளே மகாலட்சுமி கடாட்சம் குறைவு. இந்த கடனை தீர்க்கிறதுக்காக ஒரு இடம் சொந்தமான சிந்தனை ஓடும். இடம் வச்சுருக்கீங்களா? ஆனால் அந்த நிலைமை சரியாக தப்பான்னு நான் முடிவெடுக்க வேண்டியிருக்கு. புரியுதா?
வாடகை யார் கொடுத்தாலும் வாடகை ஆள் கொடுத்தாங்க.
அது சம்மந்தமான ஒரு முடிவை நான் எடுத்து உங்களுக்கு மாற்றி தரேன். 6 மாத காலம் அவகாசம் இருக்குது. அதுக்கு இடையில் உடல்நிலைகளோ அல்லது மனநிலைகளோ எந்த பாதிப்பு இல்லாமலும் காப்பாற்றி தரேன்.
உடல்நிலை தான் எனக்கு இந்த சைடெலாம் ஒன்றும்
ஒன்று. அது மட்டும் இல்லாமல் அவசியம் இல்லாமல் ஹார்ட் பீட் வந்து கொஞ்சம் ஸ்பீடாக அடிக்கும் சில சமயத்தில்.
உங்களுக்கு அந்த ஃப்ளாட் இருக்குது.
அதில் ஆபத்து இல்லாமல் காப்பாற்றி தரேன். 6 மாதத்தில் கடன் அடைக்கிறதுக்கு வேண்டிய வழியை வகுத்து தந்தால் போதுங்களா?
நான் இப்போ பொண்ணு சக்ஸஸ் ஆகணும்னு போயிட்டு வந்தேன்.
என்ன செய்யணும்?
பிஸ்னஸுக்கு போயிட்டு வந்தான். சாமி தரிசனம் சக்ஸஸ் ஆகல. பாதி இதாக இருக்குது, பாதி இதாக ஆகலை. பொண்ணு சொன்னதே கேட்க மாட்டேங்குது.
கொஞ்சம் காலில் வந்துட்டு வாங்க.
சனி பகவான் முதல் 2.5 வருஷம் காலில் தான் பிடிப்பார். அடுத்த 2.5 வருஷம் எங்கே பிடிப்பார்னா மார்பு வர பிடிச்சிக்கிடுவார். அடுத்த 2.5 தோளில் உட்காந்துக்கிட்டு காது ரெண்டையும் பிடிச்சிக்கிடுவார். நம்ம இப்படி போகணும்னு நினைப்போம், அவர் இப்படி திருப்பிடுவார். அவர் திருப்புற பாதையில் தான் நம்ம என்ன செய்ய முடியும், போக முடியும். அப்படி தான் இப்போ பொண்ணு போய்கிட்டு இருக்கா. அவங்க ரெண்டுக்குள்ளே இனிமையான ஒற்றுமையான வாழ்வு குறைந்து நீண்ட காலங்களாகிவிட்டது. மனநிலைகளில் சில குழப்பங்கள் இருக்குது. இதுக்கு கிரகங்கள் காரணமாக, வார்த்தைகள் காரணம்னா வார்த்தைகள் தான் காரணம்.
ம் ம் வேண்டான்னு தான் நானும் சொல்லிட்டேன்.
புரியுதா?
தேவையில்லாத.
ஆமாம். இந்த நிலைகளுக்கு மாற்றம் கிடைக்குமான்னு கேட்டேன். வைகாசி வர பொறுமையாக இருந்தால் மாற்றம் கிடைக்கும். அதனால் இப்போ இருக்கக்கூடிய மனநிலைகளும் நமக்கு பொருந்தாத மனநிலைகளே. நல்லா புரிஞ்சுக்கணும். ஒரு சாபத்துக்கும் பாவத்துக்குரிய ஒரு சூழ்நிலையில் போய் மாட்டினது மாதிரி வாழ்க்கையை திசை மாதிரி நிற்கி இந்த நிலைகளிலிருந்து மாற்றித்தாரேன், நேர் வழியில் கொண்டு வந்து சேர்க்குறேன். வைகாசிக்கு பின்பு நல்வாழ்வை அமைத்து கடன்களை தீர்க்கிறதுக்கு வருமானத்தை தாரேன், நிறைந்த பணத்தையும் தாரேன்.
பண்ண வாய் பேச மாட்டாங்க, வாய் பேச மாட்டாங்க.
வாடா தம்பி, டேய் வா
கிட்ட தூக்கி.
வா வா, தாத்தா நாடா எங்கே பாரு எந்தி. சரி, பௌர்ணமிக்கு கூட்டு வாங்க.
அந்த குலசாமி கோயிலுக்கு இதில் மாசிக்கல்லில் கிடா வெட்டலாமா?
வெட்டிடலாம், வெற்றிகரமாக செய்யலாம். வீண் குழப்பம் தேவையில்லை. 6 மாத காலம் பொறுமையாக இருக்கணும், ஆத்திரப்பட்டுறக்கூடாது. ஜெயிச்சுக்காங்க. அடுத்து என்னை ஒரு முறை வந்து பாருங்கள். ஓகே. கருப்பசாமிக்கு கருப்பசாமிக்கு நூலும் இல்லை வாலும் இல்லை வானில் பட்டம் வீடு வேணா. ஒருவருடைய வாழ்க்கை கொஞ்சம் குழப்பத்துக்குரியதாக இருக்குது, அதுக்கு எனக்கு தெளிவு கிடைக்கணும்னு கேட்டு வந்தது யார்? யாருடைய வாழ்க்கைமா?
மகனும்
கல்யாணம் முடிச்சிட்டானா?
கல்யாணம் முடிச்சு டைவர்ஸ் தான் கிடக்கு.
காலில் வந்துட்டு வா. நினைவு வெள்ளம் பெருகி வர நெருப்பெனவே சுடுகிறது. படுக்கை விரித்து போட்டேன் அதில் முள்ளாய் அவளின் நினைவு. பாழும் உலகை வெறுத்தேன் அதில் ஏனோ இன்னும் நினைப்பு. இன்னும் ஒரு முறை காலம் விட்டுவாமா. மண்ணுலகில் ஜென்மமென என்னை ஏனோ இன்று வரை விட்டு வைத்தாய். கண்ணீரண்டில் திராட்சை கொடி என்னை வைத்து கண்ணீரை பிழிந்து விட்டாள். இறைவா உன் மகன் இப்போ அப்படி சொல்லி அழுதுகிட்டு இருக்கான். உண்மையா? இப்போ புதுமையாக ஒரு பொண்டாட்டியை கொண்டு வந்தால் ஒழுங்காக காப்பாற்றுமா அந்த எருமை மாடு?
அதெல்லாம் நல்லா அவனை பற்றி எந்த குறை
அவன் ஏன் பிள்ளை குற்றம் செய்ய மாட்டான், அவன் யோக்கியன்,
இல்லை கருப்பசாமி.
அவன் நல்ல பையன். அடுத்தவங்க தான் குற்றவாளி, ஏன் பிள்ளையெல்லாம் குற்றம் செய்ய மாட்டான். உன் மகன் குற்றத்தை எண்ணி காட்டிட்டோம்னா என்ன செய்வ நீ? காலில் வந்துட்டு வா, போ பொம்பளை இருந்தால பெபே பெபே. எல்லாருமே அவர் ஒரு பிள்ளைய குற்றவாளி இல்லைன்னு சொல்லுவாங்க. என்னப்பா ஏன் கண்ணில் ஏன் கை தான் பட்டுருச்சியா, ஆனால் கண்ணு கலங்கிடுது, ஒத்துக்கிடுவீங்களா? கவனமாக வைக்க வேண்டியதுதானே உங்கள் கையை. உன் பையனுக்கு இப்போ நல்ல வாழ்க்கை பெறுவதற்கு செப்டம்பர் மாதம் 20ஆம் தேதி வரை பொறுமை வேண்டும். அதற்கிடையில் விசாரணை, வழக்கு போன்றவைகளில் சில குழப்பங்கள் ஏற்படும். அதில் எந்த ஆபத்தும் இல்லாமல் காப்பாற்றித்தாரே. இப்போ தூத்துக்குடி என்ற பகுதியை விட்டு வேறு ஊருக்கு போகணுங்கிற மனநிலைகள் அவனுக்கு இருக்கும். புரியுதா? அந்த மனநிலைகள் அவனை காப்பாற்றும். இந்தா ஆவணி வர பொறுமையார், பக்கத்தில் வா,
2 லட்ச ரூபா கொடுத்த பணமும் கிடைக்கணும்.
அந்த பணத்தை நான் வாங்கி தரேன், மனதையும் காப்பாற்றுறேன், புண்ணியம் பெறு, வாழ்க. ஓடு. கருப்பசாமிக்கு கருப்பசாமிக்கு. அப்படியா? மாங்கல்யம், திருமாங்கல்யத்தை பற்றி கேட்க வந்தது யாரியா? திருமாங்கல்யம் தாலி கட்டுறது.
பையனுக்கு கல்யாணம்.
வேற யாரோ கேட்க வந்திருக்காங்களே, என்ன விஷயம் திருமாங்கல்யத்தை பற்றி? வாட் வாமா, என்ன செய்து அவருக்கு என்ன செய்து?
வண்டி இல்லாமல் வேலைக்கு போக மாட்டான்.
அதுக்கும் இதுக்கும் தொடர்பே இல்லைம்மா. திருமாங்கல்யம் சம்மந்தமாக கேட்க வந்தது யாரு?
பையன் மகனுக்கு கல்யாணம் கேட்கலாம்.
நீங்கள் சொல்லுங்கள்.
மகளுக்கு
திருமாங்கல்யம் சம்மந்தமான கருப்பசாமி எதுக்கு அப்படி சொன்னார்? சரி, கல்யாண விஷயத்துக்கு வாங்க. நீ என்னம்மா? ஆ, நீங்கள் வாங்க, அது பேசாது, கால் வந்துட்டு வரலாம். பொல்லாத காசு பணம் பூமி தன்னை ஆளுதடா.
மகன் கல்யாணம் ஆகி குழந்தை விட்டு சந்தோஷமாக இருக்கிறதுக்கு
கல்யாணம் முடிச்சிட்டானா?
கஷ்டமும் இதெல்லாம் ஆகி டைவர்ஸ் ஆகி தனியாக இருக்கு.
அந்த கல்யாணம் முடித்த திருமாங்கல்யம் எங்கே இருக்குது? முதல்ல உள்ள உங்கள் பிள்ளைகிட்ட கொடுத்தாங்களா, அவங்க கொண்டு போனாங்களா?
இது
நான் கேட்ட கேள்விக்குரிய அர்த்தம் அதுக்குள்ளே தான் இருக்குது.
சரி, திருப்பி சமாதி எனக்கு சரியா.
உங்களை சேர்ந்தது தானே. தாலி யார் கட்டுவான்?
ஆமாம் சாமி.
ஆம்பளை தானே கட்டுவான்.
ஆமாம்
மாப்பிள்ளை வீட்டுக்காரன் தானே தாலி செய்யணும்.
ஆமாம் சாமி, நாங்கள் தான் செய்தோம்.
அந்த திருமாங்கல்யம் போகும்போது திருப்பி உங்கள்கிட்ட கொடுத்துட்டு போகணும்ல, புருஷன் வீட்டில் கொடுத்துட்டு போகணும்ல ஐயா.
ஆமாம்,
அது என்னாச்சு?
அது என்னங்கிறது எனக்கு சரியாக போயிருக்கிறேன்.
கன்னியாகுமரி போனீங்களா? போயிருக்கீங்களா? எத்தனை தரம் போனீங்க?
2-3 தடவை டூரு.
காலில் வந்துட்டு வாங்க. பையன் இங்கே யாரும் எடுக்க மாட்டாங்க, நீங்கள் வாட்டு போட்டுடலாம். மனதில் ஒரே ஒரு பூ பூத்தது. உன் மகனுக்கு வந்து ஏற்கனவே மாங்கல்ய தோஷம் இருக்குது. ஒரு திருமாங்கல்யம் ஒன்று செய்து கன்னியாகுமரியில் இருக்கக்கூடிய தாய்க்கு உண்டியலில் காணிக்கையாக செலுத்து. அப்படி செலுத்திய பின்பு 3 மாதங்களுக்குள் ஆடி பொங்கலுக்குள், ஆடி மாதம் கூழ் ஊற்றுவாங்களே, ஆடி மாதம் 30க்குள் ஒரு வாழ்க்கை அமையும். அவளும் ரெண்டாம் தரத்து பெண்ணாகவே இருப்பாள். அந்த வாழ்க்கை செம்மையாக நடக்கும், பிரிவில்லாமல் நடக்கும். போதுமா? கால் வந்துட்டு வரலாம். சத்தமே போடக்கூடாது, ரொம்ப தப்பு. ஆடு மாடு வச்சு, ஆடு மாடு யார் விட்டு இன்னைக்கு? கருப்பசாமிக்கு இந்தாப்பா ஜெயிச்சு தரேன், காப்பாத்துறேன், போயிட்டு வா. அம்பாசமுத்திரம், அம்பாசமுத்திரம் பாளையத்தம்மா. அம்பாசமுத்திரமாக்கா? எந்த இடம் அம்பாசமுத்திரத்தில்? ஆமாம், நான் தான் சொல்ல தெரியாமல் சொல்லிட்டேன். என்னன்னுங்க அம்பாசமுத்திரம்? யார் அம்பாசமுத்திரம்? எந்த தெருமா அம்பாசமுத்திரம்? ஆ,
அம்பாசமுத்திரம் செட்டிமேடு.
எந்த ஊரில் இருக்குது? எங்கிட்ட இருக்குது?
அம்பாசமுத்திரத்துலேருந்து கொஞ்சம் உள்ளுக்க.
கால் வந்துட்டு வா. உங்களுக்கு அம்பாசமுத்திரமா? நின்னுங்க நின்னுங்க. கம்பனை கூப்பிடுங்கள் கவிதை எழுதுவான், அந்த வள்ளுவனை கூப்பிடுங்கள் வாழ்த்து பாடுவான். என்னம்மா வேணும் உனக்கு? வீட்டுக்காரர் எங்கே இருக்காரு?
செட்டிமேடு.
ஆ, அப்படியா?
செட்டிமேடு.
யார் கூட இருக்காரு? நல்ல விஷயம் தானம்மா அது, சந்தோஷமாக தானே இருக்காரு. உன் புருஷன் சந்தோஷமாக இருக்கிறது தானே உனக்கு பெருமை. அது இன்னொருத்தி கூட இருக்கானே, அது எனக்கு தப்பு இல்லையான்னு கேட்குறியா? கால் வந்துட்டுவான். அவள் பெயரோ அகலிகை.
வா. உன் புருஷனை திருத்தி கொண்டு வரணுமா? திருத்தி கொண்டு வர முடியாது. நீ வேணால் 2 பொண்டாட்டியாக இருந்துக்கிறதியா? என்னம்மா, அவளை விட்டுட்டு வரணும் அப்படியா? கொஞ்சம் கண்ணை மூடி பார்க்குறேன், வருவானான்னு பார்ப்போம். அவளுக்கு இவன் மூணாமத்த ஆளாம்ல சரணு காலில் வந்துட்டு வா. ஏதோ ஒரு விஷயத்தில் மயங்கிட்டான் உன் புருஷனை கொண்டு வந்து சேர்க்குறேன், தைரியமாறு. 3 மாத காலத்தில் கொண்டு வந்து சேர்க்குறேன். வா பக்கத்தில், தொடர்ந்து என்னையை பார்க்கவா, ஜெயிச்சுக்கா, ஓடு. இந்தா பணம், நல்லா இரு. கருப்பசாமிக்கு ஆ சரி வாழ்க்கை. சாமி எங்களுக்கு வீட்டு எல்லை இடத்து சம்மந்தமாக கொஞ்சம் குழப்பம் இருக்குன்னு காட்டு வந்தது யாருங்க? வாங்க. எந்த எந்த தெருமா உங்களுக்கு?
அம்பாசம்
அம்மையில் எந்த இடம்?
செட்டிமேடு.
ஆ கால் வந்துட்டு வரலாம். இன்னொருத்தர் கால் வந்துட்டு வாங்க. உங்கள் உள்ள அங்கே போகலையே. டன் டக்குன்னு டன் டக்குன்னு டன் டக்குன்னு டன் டக்குன்னு டன். கோயில் கூடையெல்லாம் எப்போ கொடுப்பாங்க உங்கள் ஊரில்?
பங்குனி மாதம்.
சுடமாட சாமி இருக்காராங்க. கிடாயெல்லாம் வெட்டுவீங்களா? நல்லா திம்பிங்க என்ன? இன்னொரு தடவை காலில் வந்துட்டு வாங்க. இப்போ என்ன வேணும் உனக்கு?
வீடு கட்டி பால் காய்ச்சி கடன் ஆயிடுச்சு சாமி. அந்த வீட்டில் இருக்க முடியல என்னால்.
உன் இடம் சுவரோட முடியுது, அந்த அளவுகள்லையும் குழப்பம் இருக்குது. இப்போ அந்த வீட்டுக்குள்ளே நான் போய் பார்த்தேன். சாமியுடைய கண்ணோட்டங்கள் சில தீய சக்தியின் கண்ணோட்டம் இருக்குது. வீட்டுக்குள்ளே போனதுலேருந்து நோயும் பிணியும் காட்டுது.
ஆமாம்.
புரியுதா? நம்மளை விட்டு எதுவும் உயிர்கள் பிரிஞ்சிருமோ அப்படிங்கிற பயமே உங்களுக்கு இருக்கான். உண்மையா? அதனால் எல்லா விஷயத்துக்கும் முயற்சி பண்ணியாச்சு, நடக்கலை. இப்போ வந்து அங்கே கடன்பட்டு வீட்டை விற்கவா வைக்கவா அப்படிங்கிற கேள்வி உன் உள்ளத்துக்குள்ளே இருக்குது. உண்மையா இல்லையா? கால் வந்துட்டோம், வரலாம். இந்தா பக்கத்தில் வா வா. வீட்டை வைத்து கொள்ளலாம், கடனை தீர்த்து தரேன், பணம் கிடைக்கும்,
வீட்டிலையும் வெளிநாடு போகணும் சாமி.
அனுப்பி வைக்கிறேன். சந்தோஷமாக இரு, புண்ணியமாக எல்லாம் ஜெயிச்சிருவா. போ, இதை கொண்டு பேணி வச்சுக்கா. கருப்பசாமிக்கு வண்டி வாகனம் யார் வச்சுருக்கா? அப்படியா? என்ன வண்டி வாகனம் வச்சுருக்கீங்க?
ஆ லாரி கால் வந்துட்டு வாங்க. இங்கே உட்காந்து எப்படி என்னென்ன நீங்களாம் மயிலாடும் பாறையில் அங்கே ஆடி இருக்கா. எந்த ஊர்?
பிகேபுரம்.
உட்காருங்க. காளியம்மா எங்கே இருக்கா? காளியம்மன் கோயில், சந்தனமாரி பேச்சியம்மா. கால் வந்துட்டு வாங்க. உங்களுக்கு ஒன்றுமே தெரியாது. லாரி தெரியுமா உங்களுக்கு? சூப்பர். இவர் வீட்டிலேருந்து இடது பக்கமாக போனால் மெயின் ரோடு வந்துடும். அந்த மெயின் ரோட்டில் கிராஸில் போனோம்னா ஒரு காளியம்மன் கோயில் இருக்குது. வாங்க உட்காருங்க. இப்போதைக்கு வண்டி வாகனத்தை வச்சு தொழில் சரியாக நடத்த முடியலைங்கிற மன வருத்தம் இருந்துக்கிட்டு இருக்குது. கடன்கள் இருக்குது. வண்டி நம்மகிட்ட நிற்குமா ஓடுமாங்கிற சந்தேகத்தில் என்னைய பார்க்க வந்திருக்கியான். கால் வந்துட்டு வரலாம். ஹோ கேட்க போகிறான் ஒரு விஷயம், அது என்னென்னு கேட்டுருவோன்னா கொஞ்சம் கவனிச்சா போதும், சரியாயிரும். பக்கத்தில் என்னப்பா வேணும் வேறு?
வண்டி நல்லா ஓடும், உடம்பு சரியில்லாமல் போகுது அடிக்கடி.
பக்கத்தில் வா. உன் முதுகெலும்பை பார்த்தேன், அடிக்கடி வலியும் வேதனையும் கொடுக்கும்.
ஆ ஆமாம்
ஒரு கால் வலது பக்கத்தில் உள்ள இடுப்பும் காலும் சேர்ந்து வலிக்கும்.
ஆமாம் ஆமாம்.
வலிக்கா? ஆமாம். இதுக்கு ஒருத்தன் மை வச்சு மந்திரம் எழுதிட்டாயா, அதான் நடந்திருக்கு.
ம்
ஆமான்ட்டான். அது நீங்கள் புரிஞ்சுக்கணும். அப்படி ஒன்றுமே நடக்கலை.
சரி
இது இயற்கையின் சுழற்சி.
சரி
இதை சரியாக்கிடலாம். நீ தைரியமாக இருக்கலாம்.
சரி.
சரியா? 48 நாட்கள் பொறுமையாயிரு.
ஆ சரி.
பணம் கிடைக்கும்.
ம்
உன்னை அறியாமலே ஒரு பரிசு விழும்.
சரி.
சந்தோஷமாக இருக்கும். உன் கடத்தை அடிச்சு சந்தோஷமாக இருக்கும். ஓடு கருப்பசாமிக்கு. அதே விக்ரமசிங்கபுரம் பிள்ளையின் வாழ்க்கையை பற்றி கேட்க வந்து பெண்ணடியாள் பொம்பளையை கூப்பிடுது. பிள்ளையின் வாழ்வை பற்றி கேட்க வந்தவங்க. என்னம்மா உன் பிள்ளைக்கு என்னமாச்சு?
என் பிள்ளைக்கு மொதல்
புரியல.
தரம் கட்டினேன்.
கால் வந்துட்டு வா, கால் வந்துட்டு வா பராசக்தி போ. சந்தன மாறி தடமாறி தையல் எல்லாம் ஒப்பிடாதி என் அண்டமெல்லாம் காத்தவளே. சந்தனமாரி அம்மா எங்கே இருக்கா?
என் வீட்டு பக்கத்தில் மெயின் ரோடு.
என் அகிலாண்ட ஈஸ்வரியே. இன்னொரு தரம் கால் வந்துட்டு வா. என் ஆத்தாளே வந்துடம்மா. என்னக்கா? அம்மாவும் நீயே அப்பாவும் நீயே வா. உன் பிள்ளையினுடைய வாழ்க்கை இரண்டு இருதார வாழ்வு.
ம்.
அதனால் அந்த வாழ்க்கைக்கு இப்போ புதுமையான வாழ்க்கை தான் அமைக்கணும்னு ஒரு நிலைமை இருக்குது.
ம்.
அடிக்கடி நெஞ்சில் வாய்வு வந்து குத்துறது மாதிரி குத்துது.
ஆ. ஆமாம் ஆமாம்.
புரியுதா?
ஆ.
அதில் ஒரு பயமும் வேதனையும் இருக்குது.
ஆ.
என்னமும் நடந்துருமோங்கிற ஒரு வேதனை அவள் உள்ளத்தில். அப்படி ஒன்றும் நடக்காது. யாரும் முன்னோர்கள் யாரும் தீவினைகள் செஞ்சுருப்பாங்களா, செய்வனை வச்சுருப்பாங்களான்னு அங்கங்கே குறி கேட்டு சாதகம் கேட்டு மண்டையை வண்டி குழப்பிக்கிட்டு அலையுது.
ஆ.
சரதானா? கால் வந்துட்டுவா.
டீ குடிக்கணுமா? இப்போ பிள்ளைக்கு நல்ல வாழ்க்கை அமைச்சிருந்தா போதுமில்ல?
ஆ, நல்ல வாழ்க்கை. அவனுக்கு கெதி இல்லாமல் இருக்கா, அதே நல்ல கதி.
சொந்தக்காரன் ஒருத்தன் நான் தானம்பான், மாட்டிக்கிடுவேன் மகளே, மாட்டிக்கிடுவேன்.
ஆமாம். அப்படியா?
புரியுதா? ஆனால் இவனுக்கு அது மேலே ஒரு மோகம் இருக்குது.
ஆ
ஆமாம், பொறுமையாயிரு, ஆத்திரப்பட்டுறாத.
ஆ.
என்ன காப்பாற்றி தரேன்.
அப்போ இப்போ வர்றது என்ன செய்யணும்?
நிறுத்தி வை, பங்குனி வர நிறுத்தி வை.
ஆ ஆ சரி.
நான் அங்கே வரமாட்டேன், நீ தான் அங்கே வரணும்.
தண்ணி நல்லதாம்மா?
வா,
தண்ணி வா.
இந்தா புன்னகையாயிரு, போயிட்டு வா.
ஆ சரி.
கருப்பசாமிக்கு கருப்பசாமிக்கு இன்றைக்கி அம்பை விற்க வரும் உத்தரவு இன்றைக்கு இவ்வளவு தான். போய் உட்காந்துக்கலாம். எல்லாரும் ஒரு டீ குடிங்க, நானும் ஒரு டீ குடிக்கணும். நானும் ஒரு டீ குடிக்கணும் இல்லை, நானும்.